மானிடேஷன் பண்ண சொல்கிறீங்க. முருகர், நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? நீங்கள் வீடியோ போடுற ஐடியா இல்லை பேக் ஐடியா இல்லை என்ன ஐடி? அது சொன்னால் தானே நாங்கள் ப ப பேச முடியும். உங்கள் ஐடி என்ன ஐடின்னு பார்க்குறேன். வீடியோ போட்டிருக்காங்க, நிறையா போட்டிருக்காங்க. அறநூற்றி பதினஞ்சு சப்ஸ்கிரைபரு. லேடிஸா பாய்ஸா? லேடிஸ் மாதிரி தான் இருக்காங்க. திருநங்கையா? திருநங்கை அம்மாவா இல்லை யா லேடிஸா என்ன ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். கேட்குறேன்னு தப்பா தவறாக பேசாதீங்க. வெறும் சாமி பாட்டாக தான் போட்டிருக்கீங்க. ஆனால் இங்கே வரமாட்டுது வீடியோ. உங்கள் வீடியோ வரமாட்டுது. ஆயா மூட்டில் இருக்குது, சவுண்ட் இல்லை ஆயா. வச்சுட்டேன் வச்சுட்டேன். வரமாட்டுது உங்கள் வீடியோ ஏன்? இந்த லைவ் அரை மணி நேரம் மட்டும் போடுங்க. மெம்பர்ஷிப் லைவ் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி போடுங்க. சரி சாமி. நீங்கள் எப்படி இட ஏசன் பண்ணினீங்க? ஆண்டி என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க ஆண்டி. லைக் லைக் போடுங்க. ஓகே அன்பு, நான் நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிறல, அவ்வளோதான். சரி சாமி. ஆயா பா பாட்டு சவுண்டு ஆ இந்த அமர்த்திட்டேன். பாட்டு சவுண்டு கேட்கக்கூடாது. நம்ம மானிடேஷன் பண்ணிட்டோம், நம்ம வந்து எல்லாம் பண்ணிட்டோம்ட்டு நம்ம வந்து கிக்கிமா எப்போ முறைக்கிறீங்க? இது போடக்கூடாதா பாட்டு? சரி சாமி அழைச்சிட்டேன். நம்ம வந்து சந்தோஷப்படக்கூடாது. மானிடேஷன் ஆயிடுச்சுன்னா சம்பளம் வந்துடுதா? நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம். எவ்வளோ உழைக்கணும், உழைச்சி உழைச்சி உழைச்சி. ஆனால் ஒன்று மட்டும் உண்மைப்பா, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் மனசுக்குள்ள நான் செய்வேன் நீ செய்வேன் மட்டும் நினச்சிக்கிறீங்க. ஆனால் ஒரு செகண்ட் தான் மனம் வெறுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. மனிதராக பிறந்த ஒரு ஒருத்தருக்குமே அப்படித்தான். பெத்த பிள்ளைங்களே விட்டுருச்சு என்ன, அதுக்கப்புறம் வந்து ஐயோ அப்பா அப்படின்ட்டு ஒன்றுமே waste. Ah Joe I love you வாங்க. வெரி வேற வேற கமான் கா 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 போறீங்களா? தெரியல என்னாச்சுன்னு தெரியல.
கீக்கி அக்கா என்னாச்சு? வாங்க வாங்க ஜோ, வாங்க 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 வாங்க. சாப்பிட்டாச்சாம்மா? ஆமாம், நான் இந்த மெம்பர்ஷிப் லைவ் போட போகிறேன். மெம்பர்ஷிப் சேரம்மா, சேருங்க எல்லா பேரும். மெம்பர்ஷிப்பில் வந்து பேசுவோம். இப்போ பப்ளிக்கில் வந்து அது உண்மைதான். பப்ளிக்கில் வந்து இதுக்கு வந்து ஒத்த ரூபா கூட கொடுக்குறதும் இல்லை, பார்க்குறதும் இல்லை. அதுனா சரி அந்த அம்மா லைவை போய் மெம்பர்ஷிப்பில் போட்டு போய் பார்ப்போம் அப்படின்னு பார்க்க வருவாங்க. ஆமாம், அது நல்லதான். சாப்பிட்டாச்சு அக்கா நீங்கள்? சரி ஸோ நான் வந்து மூணு மணி நேரம் ஆச்சு கீக்கிமா. இதுக்கு மேலே வந்து லைவ் போடக்கூடாது. இதுக்கு மேலே லைவ் போட்டோம்னா இப்போ ஒரு ஒரு தேட்டரில் படம் ஓடுறதே மூணு மணிக்கு நேரத்துக்கு கிடையாது. நான் வந்து அதுக்கப்புறம் வரேன். சரியா கிக்கிமா? க மூணு மணி நேரத்துக்கு மேலேயே ஆகிக்கிட்டு இருக்கு. ரெண்டு ரீல்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வரேன். ஜோ உனக்கு எப்போ கால் பண்ண? இந்த மரமண்டைக்கு தெரிய மாட்டுதே ஜோ, ஒன்று கூட தெரிய மாட்டுது ஜோ. சும்மா என்ன சொல்கிறது, மண்ணை அப்படி அள்ளி வச்சா பொம்மை ஆயிருமா? அதுக்கு அது உருவம் கொடுக்கணும். உருவம் கொடுத்தாதான் சம்பாதிக்க, உருவம் கொடுக்காம சம்பாதிக்க முடியாது. சாப்பிட்டேன் சேனல் சாட்டிங் கீக்கி ஏப்ரல் பதினொன்று. அப்படியா? இன்னைக்கு ஏப்ரல் பதினொன்னா? ஆனால் தேதியெல்லாம் விறுவிறுன்னு போய்கிட்டே இருக்கு, மாசம்லாம் போய்கிட்டு இருக்கு. நம்மளும் இதுதான் போக மாட்டேங்குது. முருகர் வீடு உங்க மானிட்டேஷன் பண்ணலையா? ஆனால் வியூவர்ஸ்லாம் நல்லா வச்சிருக்காங்க. வியூவர்ஸ் இருந்தெல்லாம் வேஸ்ட்டு. லைவ் கட் பண்ணிட்டு கால் பண்ணுங்க ஐயா. அந்த கட் பண்ண போகிறேன், கட் பண்ண போகிறேன். சரி, நீ சொன்ன மாதிரி உட்காந்து நான் பேசி பேசி என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. ரொம்ப வேதனையாக இருக்குது.